சீரியஸாக காவேரி ரொம்பவே பாவங்க. விஜய் கூட பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் கேஷுவலாக தான் இருந்துகிட்ருக்காங்க. ஆனால் காவேரி ரொம்பவே பரிதவிச்சுட்டு இருக்காங்க. இங்கே விஜய் வந்து ஆஃபீஸில் வந்து காவேரியை பார்க்கும்போது காவேரி அங்கே இல்லை. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஸ்டாஃபு கிட்ட விஜய் வந்து கேட்குறாங்க, எங்கே காவேரி இங்கே தான் வந்ததாக வந்து சொன்னாங்க, ஆனால் எங்கேயுமே வந்து காணாமே, எங்கே போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஸ்டாஃப் வந்து காவேரியை பற்றி ரொம்பவே வந்து பெருமையாக பேசுகிறாங்க. மேம் வேறு லெவல் தாங்க சார், அவங்க வந்து எதையுமே போயிட்டு நேரில் ப்ராப்ளத்தை வந்து சரி பண்ணவே இல்லை, எல்லாத்தையுமே ஃபோன்லேயே வந்து சரி பண்ணி முடிச்சுட்டாங்க, எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகிடுச்சு, அப்படியே கெத்து காமிச்சிட்டு போயிட்டாங்க வந்து ஆஃபீஸில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே இங்கே விஜய்க்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாயிடுது. பாடுறா காவேரி ஆஃபீஸே வந்து கலக்கிட்ட போல், உன்னை பார்த்து பேசுகிறதுக்காக தான் நான் இங்கே ஆசையாக ஓடி வந்தேன், ஆனால் அதுக்குள்ளேயும் நீ எங்கே போன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷத்துலேயும் ஒரு பக்கம் காவேரியை பார்க்காதனால கவலையிலையும் விஜய் வந்து இருக்கார். இங்கே உடனே வந்து நம்ம தாத்தாக்குமே கால் பண்ணி சொல்கிறாரு, இந்த மாதிரி தாத்தா காவேரி இங்கே ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெத்து காமிச்சிட்டு போயிட்டா போல், என்னென்னமோ வந்து காவேரியை வந்து பாராட்டுறாங்க, அவள் எந்த ஒரு சைட்டுக்குமே போகாமல் எல்லா பிரச்சனையும் முடிச்சிட்டாளாம், ஃபோன்லேயே முடிச்சிட்டாளாம் அதுவும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ரொம்பவே சந்தோஷமாக வந்து தாத்தா கிட்ட வந்து விஜய் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட தாத்தாவுக்குமே ஒரு பக்கம் அப்படியா அப்படியா நம்ம காவேரி என்ன சும்மாவா, அவளுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து வீட்டுக்கு எதுவும் வந்தாளா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க விஜய். இல்லை இல்லை இன்னுமே விஜய் காவேரி வந்து வீட்டுக்கு வரலையே விஜய் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம காவேரி இதுக்கப்புறமும் நம்ம விஜய் வந்து பார்த்து பேசாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஹாஸ்பிட்டலுக்கே விஜய் தேடி வந்துட்டாங்க. ஆனால் வந்ததுக்கு அவங்களோட மனசு சுக்குநூறாக உடஞ்சி போனாதான் மிச்சம். அங்கே நடந்தது அந்த நர்ஸுங்க பேசுனதெல்லாம் கேட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி ஃபீல் பண்ணி இருந்தாங்க. நம்ம நினச்சது இதுக்கப்புறம் வந்து விஜயை பார்க்குறதுக்காக ஹாஸ்பிட்டலில் வந்து நம்ம காவேரி இருக்க மாட்டாங்க, கிளம்பி போயிடுவாங்க எங்கேயாச்சும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போயுமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ நடந்துமே காவேரி வந்து விஜயை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே ஹாஸ்பிட்டலில் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி ஸ்ட்ரைட்டாக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. இங்கே விஜயை பார்க்குறதுக்காகவே நம்ம காவேரி ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்குள்ளே என்ட்ரி ஆகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து ரொம்பவே பிஸியாக வந்து ஒரு ஃபோன் கால் பேசிக்கிட்டு வராங்க. டாக்டரோட பேசிகிட்டு இருக்காங்க போல். நம்ம விஜயை வந்து நம்ம காவேரி பார்த்துறாங்க. பார்த்ததுமே காவேரி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே விஜய் பக்கத்தில் தான் நிற்கிறாங்க இப்படி பார்த்தமானியே. ஆனால் விஜய் வந்து அந்த ஃபோன் கால் பேசிக்கிட்டே காவேரியை கொஞ்சம் கூட கண்டுக்காமல் காவேரி நிற்கிற பக்கமே திரும்பாமல் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து கிராஸ் பண்ணி போயிடுறாங்க. இதனால் வந்து காவேரி ரொம்ப ரொம்ப மனசுடைஞ்சு போயிடுறாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. எல்லாரு கூடயும் வந்து பேசுகிறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்குல்ல, ஆனால் வந்து என் கூட உங்களுக்கு பேசணும்னு தோணலை, என் நினைப்பே உங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சுல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி அழுதுட்டு நிற்கிறாங்க.
இதை பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா நமக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து விஜய் மேலே தான் அதிகமாக கோவம் வரும். ஆனால் வந்து விஜய் மேலே தப்பு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. விஜய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரியை கவனிக்கலை. காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு வந்த விஷயம் வந்து விஜய்க்கு வந்து தெரியலை, அதுதான் காரணம். ஆனாலும் ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேலே நிமிர்ந்து பார்த்துருந்துருக்கலாம். அவர் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு அந்த ஃபோன் கால் பேசுகிறதுலேயே பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம காவேரியை கடந்து போயிட்டாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா காவேரி ரொம்பவே அப்செட் ஆகிட்டு அங்கேருந்து வந்து இதுக்கப்புறம் இங்கே வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க வீட்டுக்கே. இங்கே நம்ம குமரன் பார்த்தீங்கன்னா மாஸ்க் காட்டுறாருங்க. எப்படியோ பார்த்தீங்கன்னா செம்மையாக நடித்து வந்து சிறந்த கதாநாயகன் அவார்டே வாங்கிடுறாரு. இதுக்கப்புறம் வந்து குமரன் பார்த்தீங்கன்னா ஹீரோவாக தான் நடிக்க போகிறாரு போல். இங்கே கங்காவுக்கு குமரன் எங்கே போனார் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் பார்த்தீங்கன்னா இங்கே குமரனுக்கு வந்து கால் பண்ணி வந்து கேட்குறாங்க. ஆனால் குமரன் இருந்துக்கிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சரியான பதில் சொல்லாதனால இங்கே கங்காவுக்கு ரொம்பவே குழப்பமாக இருக்குது. கொஸ்டின் மேலே கொஸ்டினாக கேட்குறாங்க. ஆனால் குமரனுக்கு அதுக்கு என்ன பதில் சொல்லனே தெரியலை. அப்படியே வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. குமரனுக்கு மனசுக்குள்ளே ஒரு பயம், இது என்னமோ சும்மா தான் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி சிறந்த கதாநாயகன் அவார்டு கொடுத்துருக்காங்களோ, திடீர்னு வந்து இதை எப்போ வேணால் எடுத்துக்கலாம், ஒரு வழியாக வந்து டிவிலலாம் ஷோ ஆகட்டும், அப்புறம் வந்து நம்ம கங்கா கிட்ட சொல்லிக்கலாம், நம்ம சொன்னாலுமே வந்து வீட்டில் எல்லாருமே நம்மளை கிண்டல் பண்ணி சிரிக்க தான் செய்வாங்க, அதனால் இப்போதைக்கு சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே கங்கா கிட்ட வந்து அவங்க சொல்லாமல் மறைச்சிட்டாங்க. மெதுவாக சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை தெரியாத கங்கா வந்து ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. இவர் என்ன எங்கே போனார் என்ன ஆனார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேசுகிறதும் சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட ஒரு பக்கம் வந்து கங்கா புலம்புன மாதிரி இருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சாரதா போயிட்டு யமுனாவை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அங்கே வந்து சாரதா அம்மாவை ரொம்பவே வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி நிவின் அம்மா வந்து தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. இதனால வந்து ராகினியுமே வந்து கோவப்படுறாங்க. இதை பார்த்த நிவினுக்குமே ரொம்பவே கோவம் வந்துட்டு அவங்க அம்மாவை திட்டுறாங்க. ஏம்மா இப்படிலாம் பேசுகிற, தயவு செஞ்சு மரியாதையாக அவங்கள நடத்து, நீ இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள திட்டி அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே வந்து நிவின் இருந்துக்கிட்டு சாரதா கிட்டேயுமே மன்னிப்பு கேட்குறாங்க. நீங்கள் எதுவும் நினச்சிக்கிறாதீங்க அத்தை, நடந்ததுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நிவினை வந்து பாராட்டலாம். என்னதான் வந்து இந்த யமுனாவை வந்து பிடிக்காம கல்யாணம் பண்ணாலும் சாரதாவை வந்து அவங்க வந்து ஒரு அத்தையாக தான் மதிக்கிறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து நம்ம நிவினுக்கு வந்து காவேரியை பிடிக்கும். அந்த ஒரு காரணம் தான். இந்த யமுனாக்காகலாம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா சாரதா இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா நிவின் கிட்ட வந்து கெஞ்சுறாங்க. இங்கே வந்து என் பொண்ணு நல்லா இருப்பான்னு சொல்லிட்டு தான் வந்து நினச்சேன், இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது என் பொண்ணு எந்த நிலைமையில இருக்கான்னு சொல்லிட்டு. இப்படி வந்து நான் என் பொண்ணை வந்து இப்படி கஷ்டப்பட என்னால் விட முடியாது, நான் வேணா என் பொண்ணை என்னோடய கூட்டு போய் அனுப்பிச்சி விட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கிட்ட கையெடுத்து வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்த நிவினுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன மாதிரிலாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு தெரில. நம்ம அப்கமிங் எபிசோடை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும்.